நம்ம வீட்டில் காரா பூந்தி செய்ய போகிறாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நாங்கள் இதுக்கு முன்னாடி காரா பூந்தி செஞ்சதில்லை. இதுதாங்க நாங்கள் காரா பூந்தி முதல் முதலாக செய்கிறோம். நம்ம வீட்டில் காரா பூந்தி கரண்டி இல்லை, அதனால் நம்ம வீட்டில் இந்த வடித்தட்டியை பயன்படுத்திக்கிட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இதே போல் முத்து முத்தாக தனித்தனியாக விழணுங்க. அப்போ தாங்க வந்து காரா பூந்தி வந்து சுவையாக மொறு மொறுன்னு இருக்கும். மொத்த மொத்தையாக விழுந்தால் நல்லா இருக்காதுங்க. நீங்கள் அதுக்கு அப்பப்போ அந்த வடிகரண்டியை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி போடுங்க. அப்போ தான் வந்து தனித்தனியாக விழும். இல்லைன்னா மொத்த மொத்தையாக விழும். மொத்த மொத்தையாக விழுந்தால் நல்லா இருக்காது. அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக முத்து முத்தாக இருக்குது பாருங்கள். நாங்கள் முதல் முறையாக செய்கிறோம், இருந்தாலும் இவ்வளோ நல்லா வரும் நாங்கள் எதிர்பார்க்கல. நல்லாவே வந்திருந்தது. அங்கே பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுப்பாக இருக்குது பாருங்கள். இதை பொரிச்சு எடுத்துக்கிட்டு நீங்கள் இதே எண்ணெயில் வேர்க்கடலை கொஞ்சம், கருவேப்பிலை, பூண்டு கொஞ்சம் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிட்டு இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சோண்டு சால்ட்டு, கொஞ்சம் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சுவையான காரா பூந்தி ரெடி ஆகிடுங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.